ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த சூரிய கிரகணமானது சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய அந்த நாளிலே வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகிறது. ஸோ இதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்க போகுது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகணங்கள் வந்து ஏற்படுவதனால நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுங்க. அதுவும் இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பயிற்சிகள் ஒரே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுது. அதுவும் சனி பயிற்சி அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய பயங்களையும் உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பாதிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. அதே போல் இந்த கிரகணமும் அப்படிதாங்க வந்து அமைஞ்சிருக்கும். உலகிற்கே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகணங்களாகவும் வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. ஸோ இப்போ இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிரக பயிற்சிகளின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம பார்க்க இருக்கோம். அதில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா தடுமாற்றமான ஒரு சூழ்நிலைகளானது ஏற்பட போகிறதா, இது போன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை ரிஷபராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வரப்போகின்ற மார்ச் 29ஆம் தேதியன்று இந்திய நேரப்படி வந்து பார்த்திங்கன்னா பகல் 2:20 மணிக்கு சூரிய கிரகணமானது தொடங்கி மாலை 6:13 வரை வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணங்களானது நிகழ உள்ளது. அதே சமயம் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு மார்ச் 29ஆம் தேதியன்று சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியாகின்றார். அமாவாசை தினத்தில் இந்த நிகழ்வானது நடக்க இருக்கிறது. இதே நாளில் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமும் வந்து பார்த்திங்கன்னா நடக்குதுங்க. சூரிய கிரகணம் சனி பெயர்ச்சி என்றாலே அந்த நிகழ்வுகளுக்கு மிகவும் முக்கியத்துவங்கள் கொடுக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் தான் இந்த ஆண்டினுடைய இந்த இரு நிகழ்வுகளுமே ஒரே நாளில் நடக்க இருக்கிறது. ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகணங்கள் சனி பெயர்ச்சி என்றாலே பல விதிகள் விளைவுகளானது ஏற்படுத்தக்கூடியதாக காணப்படும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சிறப்பான முயற்சிகளால் வேலை, தொழில் மற்றும் கல்வி தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். கடினமான சூழல் மற்றும் கடின வேலைகளில் மன உறுதியுடன் செயல்படணும். குழப்பங்களானது உங்களுக்கு தீரும். இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரித்து வருகின்றார். அதே நேரம் லாபாதிபதி குரு உங்களுடைய ராசியில இருந்து பரிவர்த்தனை யோகங்கள் பெற்றிருக்கின்றார்.
இதனுடைய விளைவாக தடைப்பட்ட முயற்சிகளில் வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. தனவரவானது திருப்திகரமாகவே வந்து இருக்கும். நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்ய இயலுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்களானது வந்து மகிழ்விக்கும். மேலுமே உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு புதன் வருவது யோகம்தான். தனாதிபதியான புதன் தொழில் ஸ்தானத்திற்கு வருகையில் தொழில் வளர்ச்சி திருப்தியை கொடுக்கும். குறுக்கீடு சக்திகளானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய சிந்தனைகளும் உங்களுக்கு மேலோங்கும். தொழிலுக்கு மேலும் முதலீடு செய்ய நிதி நிறுவனங்களில் உதவியும் ஆதரவும் தக்க சமயத்தில் கிடைக்குங்க. தொழிலில் இணைந்து செயல்பட்ட பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை சேர்த்து கொள்வது பற்றி நீங்கள் சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வுகளானது உண்டு. நீங்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியடைந்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் கையில் எடுத்து பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் சுபம்தான் என்றே சொல்லலாங்க. தேவையில்லாத குழப்பத்திலிருந்து உங்களுடைய மனமானது விடுபடும். புதிய பொன்பொருள் சேர்க்கையானது ஏற்படுங்க. நீண்ட தூர பயணங்களும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக எதையுமே செய்ய தோன்றுங்க. உங்களது செயல்களால் உங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டானது கிடைக்கும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். எதிலுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபடுவீர்கள். தந்தை மூலமாக உதவிகளானது கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானங்களானது இருக்குங்க. சகோதரர்களுக்குள் ஒற்றுமையும் குறையும். தொழில் வியாபாரத்தில் முழு கவனத்தையும் நீங்கள் செலுத்துவீர்கள். எதிர்பார்த்த பணமானது கைக்கு வந்து சேருங்க. அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்களின்றி எதையுமே செய்து முடிப்பார்கள். பணி தொடர்பான பயணங்களும் உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணையின் மூலமாகவே ஆதாயங்களானது உண்டாகும். குடும்பத்துடன் புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். தந்தை வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனலேசல்களானது இப்பொழுது அகலும். ஆன்மீக எண்ணங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. அதே போல் உங்களது பொருட்களின் மீது கவனங்களானது தேவை. சாதுரியமான செயல்களால் லாபங்களும் உண்டாகும். பெண்களுக்கு எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக செய்வீர்கள். பெரியவர்கள் மூலம் உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. கலைத்துறையினருக்கு எல்லா காரியங்களிலும் அதிக கவனங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தன்னம்பிக்கையானது ஏற்படும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் வரும். அரசியல் துறையினருக்கு வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநபர்களால் ஏதாவது குழப்பங்களானது ஏற்படலாங்க. சொந்த விஷயங்களுக்காக அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. மேலும் பணவரவுகளானது ஏற்ற இறக்கமாக இருந்தாலுமே செலவுகளானது கட்டுக்குள் இருப்பதனால் எதையுமே சமாளித்து விட முடியுங்க. ஆடம்பர செலவுகள் கூடவே கூடாது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகளில் கவனங்களானது தேவை.
திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கப்பெற்று திருப்தியான மன வாழ்க்கையும் அமையும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் பாடுபட்டாலும் திறமைகளை வெளிப்படுத்த முடியாதபடி தடைகளானது ஏற்படும். உங்களுடைய உழைப்பிற்கான பாராட்டுதல்களை பிறர் தட்டி செல்வார்கள். எதிர்பாராத இடமாற்றங்களால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டியும் இருக்குங்க. தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சல்களும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் மேலதிகாரிகளிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அடிக்கடி உடலில் பாதிப்புகளானது உண்டாவதனால விடுப்புகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகும். வரவேண்டிய நிலுவைத் தொகைகளும் இழுபறியில் இருக்குங்க. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மேலுமே வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்களானது உண்டாகுங்க. பணவரவானது கணிசமாகவே வந்து உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் நிலவுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். உறவினர்களுடைய வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகுங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகும். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் தற்போது ஈடுபட வேண்டாம். புதிய முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். எதிரிகளினுடைய தொல்லைகள் இல்லாமல் போகுங்க. அவர்களால் மறைமுக ஆதாயங்களானது கிடைக்கக்கூடும். முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் வந்து எடுப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாகவே வந்து இருப்பார்கள். ஆனால் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவோ வாங்கவோ வேண்டாம். வீட்டில் உள்ள பொருட்களானது களவு போகக்கூட வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது மேம்படும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றமான சூழ்நிலையே வந்து காணப்படுதுங்க. எதிர்பார்த்த சலுகைகளானது வந்து கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழைப்பு தருவார்கள். உங்களுடைய கோரிக்கைகளானது ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் கிடைப்பதில் இருந்த தடைகளானது விலகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. விற்பனையும் லாபங்களும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்களானது எளிதாகவே வந்து முடியுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த வாரத்தில் நீங்கள் ஈடுபடலாம். மேலுமே உத்தியோகஸ்தரர்கள் அலுவலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு பதிலளிக்க முடியாமல் தவிப்பார்கள். மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடன் பணிபுரிபவர்களிடம் அனுசரணையாக நடப்பது உத்தமங்க. அதேபோல் காலம் தாழ்த்தாமல் உணவு சாப்பிடுங்கள். உடல் நலங்களானது உங்களுக்கு சீராகும். தொழிலதிபர்களுக்கு வெகு தூரத்தில் இருந்து வரக்கூடிய நபர்களால் தவிர்க்க முடியாத செலவினங்களானது ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியானது உண்டாகுங்க. தகுந்த தொழிற்பயிற்சிகளை கற்றுக்கொண்டால் வரக்கூடிய காலங்களில் சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பலம் பெறும். அண்ணன் அக்கா குடும்பத்திற்கு தேவையான உதவிகளையும் செய்து மகிழ்வீர். நல்ல நிறுவனங்களில் ஒத்துழைப்புகளானது கிடைக்கும்.
பெண்களுக்கு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய பெண்கள் ஏற்படும் சந்தேகங்களுக்கு சரியான விளக்கங்கள் கிடைக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா தத்தளிப்பார்கள். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்கள் உறவினர்களை நன்கு உபசரிப்பதன் காரணமாக குடும்ப பாச பிணைப்புகளை வலுப்பெற செய்வார்கள். நகை அணிந்து வெளியிடங்களுக்கு செல்பவர்கள் கவனமுடன் செல்ல வேண்டும். அரசியல்வாதிகள் அரசு சார்ந்த விஷயங்களில் கையெழுத்திடும் பொழுது கவனங்களானது தேவை. வீடு, மனை, வாகன விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தங்களில் நல்ல முடிவுகள் ஏற்படும். மற்ற விஷயங்களில் சாதகமான சூழ்நிலைகளானது நிலவுங்க. முக்கிய முடிவுகள் வெற்றியை கொடுக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.